ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கத்திரிக்காய் நமக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு. கத்திரிக்காய்க்குள்ளே மசாலா வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கத்திரிக்காவை இந்த மாதிரி காம்பை வந்து லைட்டாக நம்ம அறுத்துக்கலாம். ரொம்ப அறுக்கக்கூடாது, லைட்டாக தான் அறுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து கத்திரிக்காவை நாலாக அறுத்துக்கலாம். இப்படி பேக் சைடு வச்சு இப்படி நாலாக நம்ம கட் பண்ண போகிறோம். ரொம்ப நீங்கள் இப்படி கட் பண்ணிடக்கூடாது, ஃபுல்லாக கட் பண்ணிடக்கூடாது, பாதியிலே நிற்கிற மாதிரி தான் கட் பண்ணணும். இருங்க, கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்க, இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கிறேன்னு நாளாக உள்ள பூச்சி எதுவும் இல்லாமல் பார்த்துக்கிறோங்க. கத்திரிக்காயெலாம் நமக்கு நிறைய பூச்சி இருக்கும், அதனால நம்ம இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிறணும் பூச்சி எதுவும் இருக்கான்னு. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க எல்லாத்தையுமே. அப்போ தான் நம்ம இதுக்குள்ளே மசாலா வைக்கும்போது நல்லா செட் ஆகும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன் அடுப்பில். ஒரு 2 ஸ்பூன் அளவு மல்லி எடுத்து வச்சுருக்கேன், மல்லி சேர்த்துக்கலாம். அப்புறம் 1 ஸ்பூன் அளவு பாருங்கள் ஜீரகம் சேர்த்துக்கலாம். நம்ம 1 ஸ்பூன் அளவு தான் சேர்க்கணும், ஜீரகம் ரொம்ப சேர்க்கக்கூடாது, கடுத்த மாதிரி ஆயிரும் குழம்பு. இப்போ வந்து ஒரு ஸ்பூனுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். நல்லா முழு உளுந்து தான் சேர்த்துக்கிட்டாச்சு. ஒரு அரை ஸ்பூனுக்கு கம்மியாகவே வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உங்ககிட்ட வெள்ளை எள் இருந்தாலும் சரி, கருப்பு எள் இருந்தாலும் சரி, அது ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் கருப்பு எள்ளு தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா இதை ஒரு பொன்னிறமாக வர்ற அளவுக்கு லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், லேஸ் லேசாக நமக்கு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் நிறைய வேணும்னா, குழம்புன்னு சொல்லலாம், கிரேவின்னு சொல்லலாம், நிறைய வேணும்னா நீங்கள் கொஞ்சம் அளவுகளை அதிகமாக்கிக்கோங்க. ஒரு ஸ்பூன் போடுற அளவில் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதோட கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், நடக்கடலை, அது 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நடக்கடலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நடக்கடலை நான் ஏற்கனவே வறுத்த கடலை தான் எடுக்கிறேன், அதனால் ரொம்ப வறுக்க தேவையில்லை, சூடில் மட்டும் இருந்தால் போதும். பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காவையும் ரொம்ப வதக்கக்கூடாது, கருகிற அளவுக்கு சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. அவ்வளோதான், நமக்கு மசாலாவுக்கு தேவையான பொருள்லாம் சேர்த்தாச்சு. லாஸ்ட்டாக சொல்ல மறந்துட்டேன், கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக தான் பெருங்காயம் சேர்க்கணும், ஏன்னா நம்ம முன்னாடியே சேர்த்தா கருகுன மாதிரி ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிரும். தேங்காய் வந்து அந்த சூட்லேயே நமக்கு வெந்தால் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது.
ஆஃப் பண்ணிக்கலாம். ஆறட்டும். மசாலா அரைக்க போகும்போது நம்ம அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் மிளகை வந்து போட்டு வறுக்காமல் மறந்துட்டேன், அதனால பொடி சேர்க்குறேன். 2 ஸ்பூன் அளவு பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் 1 ஸ்பூன் அளவு பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து மிளகை கூட வறுத்து இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை தண்ணி கம்மியாக ஊற்றி கொர கொரப்பாக அரைச்சிட்டு வர போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு நம்ம கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் தடவிக்கலாம். ரொம்பலாம் தடவை தேவையில்லை, கொஞ்சமாக அதுக்குள்ளே செட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கத்திரிக்காய்க்குள்ளே மசாலாவை செட் பண்ணிடுங்க. மீதி மசாலா அப்படியே இருக்கட்டும், அது நம்ம குழம்புல ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பேனில் அதை எல்லாத்தையும் செட் பண்ணியாச்சு. அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு எல்லா கத்திரிக்காய் மேலேயும் படுற மாதிரி எண்ணெய் ஊற்றி விட்ருங்க. ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவு வரும். ஊற்றிட்டு எண்ணெயிலேயே நல்லா கத்திரிக்காய் ரெண்டு பக்கட்டும் வேகணும். நல்லா காயட்டும். நல்லா வேகுது. இப்போ நம்ம திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சிடணும். ஒன் சைடு வெந்ததும் ஒன் சைடு நல்லா திருப்பி திருப்பி வேக வைங்க. நல்லா இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி ஒரு கத்திரிக்காய் வந்து நல்லா ஒரு சுருங்கி வரும் நமக்கு. அந்த வந்த அளவு நம்ம அமர்த்திடலாம். அந்த மாதிரி சுருங்கி வரும்போது நம்ம அமர்த்திடலாம். இருங்க காட்டுறேன். நல்லா ரெண்டு பக்கட்டும் வெந்தது நான் எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்லா வேகட்டும். இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி சுருங்கி வரணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பில் இன்னொரு வடைச்சட்டி வச்சுருக்கேன். இப்போ தாளித்து விட்டுடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவாவது இதுக்கு எண்ணெய் ஊற்றணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் தான் முக்கியம், நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். நல்லா காயட்டும். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிற போகிறோம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா சின்ன வெங்காயம் 2 கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு பொன்னிறம் ஓரளவுக்கு வதங்கட்டும்.
பாருங்க, ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு 10லேருந்து 15 அளவு பூண்டு இருக்கும். சின்ன சின்னதாக நச்சு வச்சுருக்கேன். இதோட ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும் பூண்டு. பாருங்க, பூண்டு நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு. இப்போ ஒரு தக்காளி, பழுத்த தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம கொஞ்சமாக புளி சேர்ப்போம், அதனால தக்காளி ஒன்று போதும். நல்லா பெரிய தக்காளி. நீங்கள் சின்ன தக்காளினா 2 கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, தக்காளி வேகும் போதே குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம கத்திரிக்காயை அடுத்து போடும்போது உப்பு நல்லா கத்திரிக்காயோட இறங்கும். இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு கத்திரிக்காவும் அதில் எடுத்து போட்டுடலாம். கத்திரிக்காய் போட்டுட்டு சிம்லேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்போ தான் அந்த உப்புலாம் நமக்கு கத்திரிக்காயெலாம் நல்லா இறங்கும். உடனே தண்ணி ஊற்றிடக்கூடாது. பாருங்க, 2 நிமிஷம் ஆச்சு. இப்போ இந்த மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். பாருங்க, சேர்த்துட்டு உங்களுக்கு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவு ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்குது. இப்போ வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் உரப்பு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அந்த வரமிளகாத்தூளே போதும். இப்போ அரை நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். புளி வந்து கம்மியாக தான் ஊற்றணும், இதுவே அதிகம்தான், கம்மியாக அதில் பாதி தான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு கெட்டியாக வேணுன்னா கெட்டியாக நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்க்காம அப்படியே கூட சாப்பிட்லாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவு தண்ணி போதும், நல்லா கொதிக்கட்டும். இது சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நல்லா கொதிஞ்சு வரட்டும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சப்பாத்தி, தோசை, சாப்பாட்டுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நம்ம அந்த கத்திரிக்காயை சேர்த்து சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.